டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெயிலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க டயர் ரெண்டு டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெயிலர் தாங்க டிப்பிங் பம்ப் வந்து புதிய டிப்பிங் பம்ப் வந்து போட்டிருக்காங்க ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கிறதாங்க இந்த புதிய பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க புதிய பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மிந்திர மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே